தன்னுடைய குடிசையை நோக்கி வந்திருக்கக்கூடிய அந்த கிழவரை பார்த்து பிராட்டி கனிவோடு கேட்கிறார்கள், என்ன வேண்டும், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கிழவரை அன்புடன் விசாரிக்கிறாள் சீதா பிராட்டி அவர்கள். உடனே சொல்கிறான் ராவணன், நான் பல்வேறு இடங்களுக்கெல்லாம் சென்றுவிட்டு தீர்த்த யாத்திரைகளெல்லாம் முடித்துவிட்டு இலங்கைக்கு சென்று அங்கிருந்து வருகிறேன். இலங்கையினுடைய அரசன் எப்பேற்பட்ட அரசன் தெரியுமா? அவன் இந்திராதி தேவர்களுக்கெல்லாம் மேற்பட்ட இந்திரன். அவன் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறான். அவன் எப்பேற்பட்ட மரபிலே தோன்றியவன் தெரியுமா? நான்முகன் மரபிலே தோன்றியவன் அவன். அவன் இந்த உலகம் மட்டுமல்லாமல் அந்தரத்து உலகையும் சேர்த்து ஆள்கின்றான். அருமையாக வேதங்களையெல்லாம் சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவனாக விளங்குகிறான் அந்த அரசன். இந்திரர்க்கு இந்திரன், எழுதலாகா சுந்தரன், நான்முகன் மரபில் தோன்றினான், அந்தரத்தோடும் எவ் உலகும் ஆள்கின்றான், மந்திரத்து அருமறை வைகும் நாவினான் என்று இப்போ இந்திரனை பற்றி, இந்திரனுடைய ஆற்றலை விட செல்வத்தை விட அவன் அதிகமாக பெற்றவன். முதல்ல செல்வத்தை பற்றி சொல்லிடுறான். அவன் எப்பேற்பட்ட மரபை சார்ந்தவன், எப்பேற்பட்ட குலத்தில் உதித்தவன் என்பதற்காக அவன் பிரம்மாவுடைய மரபிலே தோன்றினவன். அதோடு மட்டுமல்ல, அவனுடைய வலிமையை எடுத்து காட்டுவதற்கு போல அந்தரத்தோடும் எவ்வுலகும் ஆள்கின்றான். எல்லா விதமான உலகங்களையும் கட்டி ஆள்கின்ற திறமை உள்ளவனாக, ஆற்றல் உள்ளவனாக விளங்குகிறான். அது மட்டுமா, அவன் வேதங்களில் சிறந்தவன். மந்திரத்து அருமறை வைகும் நாவினன். முதல்ல அந்த இலங்கையினுடைய அரசனாக விளங்கக்கூடிய இலங்கேஸ்வரனுடைய பெருமைகளெல்லாம் என்ன என்று வரிசையாக எடுத்துச் சொல்கிறான். இந்திரர்க்கு இந்திரன், எழுதலாகா சுந்தரன், நான்மகன் நான்முகன் மரபில் தோன்றினான், அந்தரத்தோடும் எவ்வுலகம் ஆள்கின்றான், மந்திரத்து அருமறை வைகும் நாவினன் என்று பெரிய பட்டியலே போட்டுக்கொண்டு போகிறான். அடுத்து சொல்கிறான், அவன் தீர்க்கமான ஆயுளை உடையவன், மிகச்சிறந்த வீரன், அருமையான முறையிலே அந்த சிவபிரானை பிரார்த்தனை செய்து யாகங்களை செய்து அவனுடைய மனதை குளிர வைத்து அவனிடத்தில் இருந்து வாளினை பெற்றவன். எல்லா விதமான கோள்களையும் அடக்கி ஆளக்கூடிய திறமை உடையவன். அவன் எப்பேற்பட்ட குணங்களினாலே உயர்ந்திருப்பவன் என்றெல்லாம் அவன் சொல்லுகிறான். தாளுடை மலருளான் தந்த அந்தம் இல் நாளுடை வாழ்க்கையன் நாரிபாகத்தன் வாளுடை தடக்கையன் வாரி வைத்த வெங்கோளுடை சிறையினான் குணங்கள் மேன்மையான் என்று அவன் ராவணனை பற்றிய எல்லா விதமான சீர்களையும் சிறப்புகளையும் மேன்மைகளையும் உயர்வுகளையும் மிகப்பெரிய பட்டியலே போட்டுத்தரான். இப்போ இதையெல்லாம் என்னிடத்திலே ஏன் சொல்லுகிறீர்கள், எனக்கு என்ன இதை பற்றி என்று பிராட்டியானவள் கேட்கிறாள். இவைகளெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. என்னுடைய பெருமான் ராமபிரான், அவனுக்கு இணையாக யாரையும் எதையும் சொல்ல முடியாது என்று ராமனை பற்றி உயர்வாக சொல்லி ராமனுக்கு இணையாக யாரும் இல்லை என்ற ஒரு விஷயத்தை சொன்ன உடனே அங்கே வந்திருந்த அந்த பிராமண வேஷத்தினை போட்டு கொண்டிருக்கக்கூடிய ராவணனுக்கு ஆத்திரம் வருகிறது. என்னாலே என்ன செய்ய முடியாது என்று நீ எண்ணிக்கொண்டு என்னிடத்திலே சொல்லுகிறாய். உனக்கு மேருமலையை பறிக்க வேண்டும் என்றாலும், இந்த வானத்தினை இடிக்க வேண்டும் என்றாலும், இந்த கடலிலேயே கலக்க வேண்டும் என்றாலும், உலகத்தினுடைய நெருப்பையே அவிக்க வேண்டும் என்றாலும், இந்த உலகத்தை அப்படியே தூக்க வேண்டும் என்றாலும் எத்தனையோ காரியங்கள் இருக்கிறது. எதையாவது ஒன்றினை சொல், நான் அவைகளை செய்து முடிக்கிறேன். யாரினிடத்திலே நீ பேசுகிறாய் என்பதே தெரியாமல் பேசுகிறாய். ராவணனுக்கு எது அரிதான காரியம் என்று தன்னை யார் என்று காட்டிக்கொள்கிறான். மேருவை பறிக்க வேண்டின், விண்ணினை இடிக்க வேண்டின், நீரினை கலக்க வேண்டின், நெருப்பினை அவிக்க வேண்டின், பாரினை எடுக்க வேண்டின் பல வினை. எத்தனை காரியம் உண்டோ அத்தனையும் சொல்லிடுறான். என்னென்ன காரியங்களை நீ செய்ய சொல்லுகிறாயோ அத்துணை காரியத்தையும் நான் செய்து முடிக்க தயாராக இருக்கிறேன். என்னுடைய ஆற்றல் என்ன என்று தெரியாமல் நீ பேசிக்கொண்டிருக்கிறாய். என்னோடு நீ மற்றவர்களை ஒப்பிடக்கூடாது என்பதற்காக தன்னாலே என்ன என்ன காரியங்களை எல்லாம் செய்து முடிக்க முடியும் என்று மிகப்பெரிய பட்டியலே போடுறான். மேரு மலையை எடுப்பானாம், அவனாலே இந்த வானத்தினை இடிக்க முடியுமா? இந்த கடலை பூராவையும் கலக்க முடியுமா? நெருப்பினை அவிக்க முடியுமா? இந்த உலகத்தையே எடுக்க வேண்டும் என்று சொன்னாலும் கையாலே தூக்க முடியுமா? இதை போல எத்தனையோ காரியங்கள் எதை எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல். நான் ராவணன் எப்படி செய்து முடிக்கிறேன் என்று பார் என்பதாக சொல்கிறான். மேருவை பறிக்க வேண்டின், விண்ணினை இடிக்க வேண்டின், நீரினை கலக்க வேண்டின், நெருப்பினை அவிக்க வேண்டின், பாரினை எடுக்க வேண்டின் பல வினை சில சொல் எழாய். யார் என கருதி சொன்னாய் ராவணர்க்கு அரிதியின் என்று ராவணனுடைய ஆற்றலையெல்லாம் மிகப்பெரிய பட்டியலே இட்டு தருகிறான். அதை பார்த்துவிட்டு சீதா பிராட்டியானவள் அலட்சியம் செய்கிறாள் என்ற உடனே ஆத்திரப்பட்டு கோபப்பட்டு அவளை அப்படியே பூமியோடு பெயர்த்து அவளை தன்னுடைய புஷ்பக விமானத்திலே எடுத்து வைத்து கொண்டு அவன் அந்த இடத்திலே இருந்து கிளம்பி விடுகிறான்.